வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு மாபெரும் கவிஞர் பாரதிதாசன். கனக சுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் பாரதியை தன்னுடைய மானசீக குருவாக வரித்த காரணத்தினால் தன்னை பாரதிதாசன் என்று அழைத்துக் கொண்டார். பாரதியார் வாழ்ந்த காலம் வேற, பாரதிதாசன் வாழ்ந்த காலம் வேற. அந்த ரெண்டுக்கு இடையில ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. பாரதியுடைய காலம் அடிமைப்பட்ட இந்தியாவில் வாழ்ந்த காலம். அதனால இந்தியா விடுதலை அடைய வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய முதல் நோக்கமா இருந்தது. பாரதிதாசன் விடுதலை இந்தியாவில் தான் பெரும்பாலும் கவிதைகளை எழுதினார். அந்த நேரத்தில் ஒன்றுபட்ட இந்தியாவில் ஒரு காலத்தில் இந்து மகாசமுத்திரத்தில் வணிக கோலோச்சிய 3 இனங்களில் ஒன்றாக திகழ்ந்த இந்த தமிழ் இனம் ஒரு பெரிய இந்திய பெருநாட்டில் ஒரு சிறு துளியாய் ஒடுங்கி விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்னார். எப்பொழுது எப்பொழுது பாடினாலும் தமிழை பிரதானமாக பாடினார் என்றுதான் அவரை பற்றி நினைக்கிறார்கள். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் ஒடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம், நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே அப்படின்னு பாடினது பல பேருக்கு தெரியும். ஆனால் இவர் பொது உடைமை தத்துவத்தில் மிகுந்த நம்பிக்கை உடையவராக இருந்தார். தொழிலாளர் நலன் பற்றி பல பாடல்கள் எழுதியிருக்கிறார். சித்திர சோலைகளே உம்மை திருத்த இப்பாரினிலே எம் எத்தனை தோழர்கள் ரத்தம் சிந்தினரோ அப்படின்னு நல்ல ஒரு சோலையை பார்க்கும் பொழுது கூட அதன் பின்னால் இருந்த தொழிலாளர்களுடைய நலனை பற்றி யோசிச்சிருக்கிறார். இவர் உலகப்பன் பாட்டுன்னு ஒரு பாட்டு எழுதினார். அந்த பாட்டை பத்தி மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். உலகப்பனை ஒரு மனுஷனா அவர் உருவகிக்கிறார். உருவகிச்சு அவனை பகுத்தறிவு மன்றத்தில் நிப்பாட்டி வைக்கிறார். நிப்பாட்டி வச்சு கேட்கிறார், பகுத்தறிவு மன்றத்திலே உலகம் என்ற பழைய முதலாளியினை நிறுத்தி வைத்து மிகுத்திருந்த உன் நன்சை புன்சை யாவும் வெகு காலத்தின் முன்னே மக்கள் யாரும் சுகித்திருக்க குத்தகைக்கு விட்டதுண்டோ சொல் என்றேன். ஏன்பா இந்த உலகத்துல எல்லா நிலமும் உனக்கு சொந்தமா இருந்ததே, மக்கள்கிட்ட அதை குத்தகைக்கு விட்டுருந்திருக்கியா அப்படின்னு. உடனே உலகப்பன் என்ன சொல்றாரு? உலகப்பன் ஆமாம் என்றார். உடனே இவர் மறுபடியும் கேட்கிறாரு, குத்தகைக்காரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா என்று கேட்டேன். நீ எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுத்தியே, அந்தந்த எல்லை கரெக்டா இருக்கான்னு. உடனே அதுக்கு உலகப்பன் என்ன பதில் சொல்றாரு? கைத்திறனும் வாய்த்திறனும் கொண்ட பேர்கள் கண்மூடி மக்களது நிலத்தை எல்லாம் கொத்தி கொண்டு ஏப்பமிட்டு வந்ததாலே கூலி மக்கள் அதிகரித்தார். என்ன செய்வேன்? அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று, தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார். இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். சில பேர் எல்லாத்தும் வறியவர்கள்ட்ட கொஞ்சம் புத்திசாலியா இருந்தவங்களாம் நிலத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. நில சொந்தக்காரனா இருந்தவன் இன்னைக்கு நிலத்துல விவசாயம் பார்க்குற தொழிலாளி ஆயிட்டான். அவன் தரித்திரம் அவனை சுத்தி வந்து நின்றுச்சு. இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். உடனே கவிஞருக்கு கோவம் வந்துருச்சு. கவிஞர் என்ன சொன்னாரு?
இந்நிலை இருப்பதனால் உலகப்பா நீ புது கணக்கு போட்டு விடு, பொருளை எல்லாம் பொதுவாக எல்லாருக்கும் குத்தகை செய், ஏழை முதலாளி என்பது இல்லாமல் செய், இவனுக்கு அவனுக்குன்னு கொடுக்காத, இந்த நிலம் எல்லாத்துக்கும் சொந்தம், எல்லா நிலமும் எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லிடு, ஏழை முதலாளி என்பது இல்லாமல் செய் என்று உரைத்தேன். உடனே உலகப்பன் சந்தோஷம் வந்துருச்சு. உலகப்பன் எழுந்து துள்ளி, ஆழமப்பா உன் வார்த்தை உண்மையப்பா, அழகாயும் இருக்குதப்பா, நல்லதப்பா, ஏழை பணக்காரர் உயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தகதகன ஆடினான் சந்தோஷமா. ஆகா, ஒரு சொல்யூஷன் வந்துருச்சுன்னு. நான் சிரித்து, ஆடுகின்றாய் உலகப்பா யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரர் இதை ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். ஏன்பா ஏற்கனவே நிலத்தை கவர்ந்துகிட்டு இருக்கவன் வந்து நிலம் எல்லாருக்கும் சொந்தம்னு சொன்னா விட்டுருவானா? அவன் இதை ஒத்துக்க மாட்டானே. தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். ஐயையோ ஒரு வழியும் தெரியலையேன்னு. இப்ப இவர் சொன்னது வந்து ஆத்திரத்துல சொன்ன வார்த்தை, கடைசி வார்த்தை. கடைசியில் என்ன சொன்னாரு? ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ அப்படின்னு கவிதையை முடிக்கிறார். இது வந்து ஜனநாயகம் இல்லாத ஒரு நாட்டுல, கொடுங்கோல் நிலவுகின்ற நாட்டுல இதை தவிர வேற வழின்னு இருக்கும். ஜனநாயக நாட்டுல என்ன செய்யணும்? இதை பணக்காரங்கிட்ட நிலத்தை வந்து நில உச்சவரம்பு சட்டம் போட்டு எடுக்கணும், அது ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது நடந்திருக்கு இந்தியாவில். முழுக்க முழுக்க வெற்றிகரமாக நடக்கலைன்னா கூட பல மாநிலங்களில் வந்து அந்தந்த மாநிலங்களில் உள்ள அரசியல் விழிப்புணர்வை பொறுத்து நிலங்கள் வந்து அதிகமாகவோ குறைவாகவோ ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு பாலிசி டெசிஷன் எடுத்துட்டாங்க, கொள்கை முடிவு. இந்த மாதிரி நில உச்சவரம்பு சட்டம் இருக்கணும், ஒருத்தருக்கே பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கை முடிவு எடுத்தது வந்து பாசிபிள் ஆனதுக்கு காரணம் இங்கு குடியரசு நிலை பெற்றது. அதனால எல்லாத்துக்கும் அடிப்படை குடியரசு தத்துவம் தான் அப்படிங்கிற மனசுல வச்சு இன்னைக்கு உரையை முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.